நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கு பக்கத்தில் கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோங்க. கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம் ஹவுஸோட தனி போரு சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அளவான வயசு நாட்டு மரங்களோடு இருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி போரு தனி வீட்டோட ஃபார்ம் ஹவுஸோட நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே செப்பரேட்டாக தேவைப்படுது அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி ஏதாவது வேணாலும் நம்ம ஹோம் சேல்ஸுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக பத்தரைப்படி வந்து ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட் வந்துடுதுங்க. அளவுக்கும் கரெக்டாக இருக்கும். சப் மோட்ரு பாருங்கள், வீடியோவில் ரெண்டு சப் மோட்ரு ரெண்டு போர் வச்சுருக்காங்க. ரெண்டு போருக்குமே வந்து சப் மோட்ரு தான் போயிட்டுருக்குது. இந்த ரெண்டு போர்லேயுமே நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸும் கூட பைப்பில் எவ்வளோ வருது, போரில் எவ்வளோ வருதுங்கிறத நீங்கள் பாருங்கள். நல்ல தண்ணி சோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஏரியா அந்த மாதிரி ஏரியா. கோயில்பாளையத்துக்கு மேற்கு பகுதி அப்படின்னாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து கேரளாவை நோக்கி போயிடுது. அப்போ கேரளா நோக்கி வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து நம்ம போக போக வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு எப்போவுமே நல்லா இருக்குங்க. பண்ணை வீட்டோடு வந்துடுது. அழகான பண்ணை வீடு. லேபரை வந்து நீங்கள் தங்க வச்சு இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ண ஐடியா பண்ணினீங்கன்னா நீட்டாக வந்துருக்கும். அது போக உங்களுக்கு செம்மண் காடுங்க. சாயிலை பொறுத்தளவுக்கு செம்மண் காடு, பாதுகாப்பான ஏரியா. ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது காடாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்டுக்கு வரக்கு ரொம்ப பக்கமாக தான் இருக்குங்க. ஓவராலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணணும் நம்ம லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணினீங்கன்னா நம்ம லேண்டை ரீச் பண்ணிடலாம். ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டு. உங்களுக்கு தென்னந்தோப்புன்னு சொல்கிறதுக்குல எம்டி லேண்டுன்னு சொல்கிறதுக்குல ரெண்டு கிடைப்பட்ட ஒரு கேப்பில் இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தோப்பு தானுங்க. நல்ல அளவான கன்று மரத்தோடு வந்துடுது. அதே மாதிரி பாருங்கள், தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் ஆகாமல் இதே அளவு வந்துக்கிட்டே இருக்கும் போரில். உங்களுக்கு அதே மாதிரி சப் மோட்ரு தான், ரெண்டு போருமே இருக்குது. ரெண்டு போருமே தனி போராக வந்துடுது சப் மோட்ரு. அப்படிங்கிற உங்களுக்கு என்றைக்குமே வந்து தண்ணீருக்கும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் வாழை வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த ஏரியாவில் வாழை இன்டர்கிராப்டாக அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா வாழையும் வச்சுட்ருக்காங்க. நீங்கள் வாழை வச்சிங்கனாலும் நல்லா நீட்டாக வருங்க. அது போக வீடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஷெட் ஒன்று இருக்குது, மாட்டு ஷெட் இருக்குது. நீங்கள் மாடு வந்து கட்டி பராமரிக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சாறு மாடு கட்டுற மாதிரி மாட்டு ஷெட் இருக்குது. தனி வீடு வந்தது. உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் பிரச்சனையுமே கிடையாதுங்க. க்ளியராக இருக்குது. டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கும் க்ளியராக இருக்குது. ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டான நீட்டான ஏரியா. அதே மாதிரி உங்களுக்கு ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ எல்லாமே மேக்ஸிமம் சொல்லியாச்சுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு நீங்கள் contact பண்ணி கேட்டுக்கலாம். விலை அப்படின்னு பார்க்குறப்போ எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மொத்தமாக உங்களுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். இதே மாதிரி சேம் நல்ல ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் பார்க்குறக்கு நம்ம Om Sai real estate YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குதுனாலும் சொல்லுங்கள். நமக்கு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுனாலும் கால் பண்ணி நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு சொல்லுங்கள். பெஸ்ட்டாக பார்த்து பேசி கொடுத்துடலாம்.